கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்யும்படியாக எடுத்துக்கொண்டதான வேத வசனம் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பதில் வாசிக்கிறோம். நாம் ஒளியிடம் அழைக்கப்பட்டதன் நோக்கம் நாம் பிரகாசமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் பிரகாசமற்றவர்களாக ஜீவிப்போமாகில் நாம் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரர் அல்லாதவர்களாக இருந்து இருளிலே விடப்படுவோம். நாம் நம்மை தேவனிடத்தில் முழுவதும் ஒப்பு கொடுத்து இந்த உண்மையான ஒளியை பெற்றிருப்போமேயாகில் நாம் எந்த அளவிற்கு தேவனுடைய மகிமையும் புகழ்ச்சியையும் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கச் செய்கிறோம் என்று நம்மை நாமே சோதித்தறிய வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் அந்தகார கிரியைகளுக்கு விலகி ஒளியின் பிள்ளைகளாக நடக்க வேண்டும். நாம் இரவிற்கு இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்ல. ஆமென். God bless you.